ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம ஊருக்கு வந்து திருவிழாக்காக வந்திருந்தோம். இப்போ வந்து சென்னை நம்ம கிளம்பியாச்சு ரிட்டனு. அதனால நம்ம கிளம்பிட்டுருக்குறோம். அக்கா வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க, போகிற வழியில் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபைனலாக வந்து பாய் சொல்லிவிட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. என் அக்கா பசங்களும் பார்த்திங்கன்னா வரணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஆனால் வந்து கேட்கவே இல்லை. அதுக்கப்புறமா வர்றது இருந்தால் வாங்கடான்னு சொன்னேன். அப்புறமா ஒருத்தன் மட்டும் என் கூட வந்தான். அவனையும் கூப்பிட்டுட்டு அப்படியே வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா ஆற்காடு வழியாக வந்துட்டு இது வந்து தாஜ் கேன்டீன்னு சொல்லிட்டு தேங்காய் பப்ஸ் விற்கும். தேங்காய் பீஸுன்னு சொல்லுவோம் நாங்கள். நான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா வாங்கி கொடுத்து பழக்கம். அது என் பசங்களுக்கும் வாங்கி கொடுத்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வர வழியில் பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருந்ததுனால நான் எங்கேயுமே சாப்பிடலை. சரி நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். ஒரு 5:30 இருக்கும். 5:30க்கு அப்புறமா வந்து குளிச்சுட்டு வந்தவுடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மாங்காய் சாதம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. மாங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் அதுதான் வந்து சாப்பிட்டோம் நாங்கள். சாப்பிட்டுட்டு சரி பசங்களுக்கு அதுக்கப்புறமா பசிக்குமோ என்னன்னு சொல்லிட்டு திருப்ப என்ன பண்ணேன், இடியப்பம் விற்றுட்டு வந்தாங்க. அதனால இடியப்பம் வாங்கிட்டு சிக்கன் 65 கடையில் வாங்கி ஆளுக்கு 3 3 இடியப்பமும் ஒரு 4 பீஸ் சிக்கனும் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அன்னைக்கு நாள் வந்து இப்படி தான் போச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து சென்னை வந்தாச்சு. சென்னையில் வந்து குக்கிங் vlog இதுக்கப்புறமா கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நம்ம என்ன பண்ணுறோமோ, என்ன சமையல் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், என்ன வாங்குகிறோம் அப்படின்றது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். நம்ம சேனல் ஆரம்பித்து 1 இயர் ஆகுது. 1000 சப்ஸ்கிரைபர் கூட இன்னும் இல்லாமல் தான் இருக்கிறோம். தயவுசெய்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Okay, bye friends.